Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருடைய தேவையான நியாயமான கோரிக்கைகள், பிரார்த்தனைகள் ஜெயமாகறதுக்கு எந்த மாதிரி நேரத்தை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். என்ன நேரத்துக்கு அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம், அவ்வளோட முக்கியத்துவம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ஒரு எந்த காரியம் செய்கிறீங்க அப்படின்னாலும் நல்ல நேரம் பார்த்து தான் செய்வீங்க. நல்ல நல்ல நாளா அப்படின்னு பார்ப்பீங்க இல்லைங்களா? இது பார்க்காம யாராவது செய்வோமா? செய்ய மாட்டோம். நல்ல நேரத்துலையுமே இப்போல்லாம் ஒரு சிலர் வந்து அபிஜித் முகூர்த்தம் இருக்கா அப்படின்னு பார்க்குறாங்க, கௌரி நல்ல நேரம் இருக்கா, இப்போ இதெல்லாமே வந்து எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாமே நல்ல விஷயங்கள் தான். ஆனால் அப்படி நம்ம செய்துமே ஒரு சில நேரங்களில் நம்மளுடைய பிரார்த்தனைகள் பலிக்கிறது இல்லை. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு இருக்கலாம், ஒரு சிலருக்கு ஜீரோன்னு இருக்கலாம், ஒரு சிலருக்கு ஃபார்ட்டி சிக்ஸ்டின்னு இருக்கலாம். அப்போ எங்கேயோ ஒரு தப்பு இருக்குது நம்மளுடைய பிரார்த்தனையிலையா, இல்லை நம்ம மேலேயா, இல்லை நம்மளுடைய கோரிக்கையிலையா, ஏதோ ஒரு தப்பு இருக்கிறதுனால தான் நம்மளுடைய பிரார்த்தனைகள் பலிக்கலை இல்லைங்களா? அப்போ அந்த நேரத்தை எப்படி நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நம்மளுடைய சித்தர்கள், மகான்கள், ஞானிகள் எல்லாமே சொல்லிட்டு போயிருக்காங்க. சித்தர்கள் எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் மூணு மணியிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் தான் அவங்க பயன்படுத்துவாங்க. ஏன்னா அதுதான் ரொம்ப எஃபெக்டிவான டைம் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம அந்த நேரம் எல்லாமே தூங்கிடுறோம். நம்ம விளக்கேற்றுறது கூட பாருங்கள், நல்லா விடிஞ்சு ஏற்றுறோம். அதே மாதிரி கோயிலில் போய் ஏற்றுறதும், அதாவது சூரியன் வந்ததுக்கப்புறம் நம்ம விளக்கேற்றுறோம். சூரியனே வந்ததுக்கப்புறம் வெளிச்சம் எதற்கு? யோசிச்சு பாருங்க. அப்போ நம்ம விளக்கேற்ற வேண்டிய நேரமே பார்த்தீங்கன்னா இருட்டில் தான் ஏற்றணும். அப்போ நீங்கள் மூணு மணிக்கு ஏஞ்சி பாருங்கள், இருட்டாக இருக்கும். அப்போ நீங்கள் விளக்கேற்றுனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் வரும். இதுதாங்க லாஜிக் விளக்கேற்றுறதுக்கு. ஆனால் நம்ம எல்லாருமே இந்த பர்பஸ்க்கு இத்தனை விளக்கு இப்படின்னு சொல்லிட்டு கோயிலெல்லாம் போய் ஏற்றுறோம். ஆக்சுவலி சூரியன் வந்ததுக்கப்புறம் நம்ம கோயிலில் போய் விளக்கேற்றுறதுனால பிரயோஜனமே கிடையாது. இதே நைட்டில் ஏற்றுறீங்களா, ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நம்ம பகலில் செய்கிறது அப்படிங்கிறது டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் மேக்ஸிமம் பலிக்கும். இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? இதுக்கு ஒரு அருமையான முகூர்த்த நேரம் இருக்குது. வள்ளலார் பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து அந்த மூணு அஞ்சுக்குள்ளார சொல்லுவாங்க. ஒவ்வொரு சித்தர்கள் ஒவ்வொரு நேரத்தை பயன்படுத்துவாங்க. இப்போ மொத்தமாக நம்ம இந்த கணக்குப்படி எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் மூணுலேருந்து நாலரை அப்படிங்கிறது ஈசானிய முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுது. நாலரைலேருந்து ஆறு அப்படிங்கிறது பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுது. இதில் ஒரு ஏழு ஏழு செகண்டுக்கு அப்படி ஒரு பவர் இருக்கும், சரிங்களா? அது எப்போன்னா நாலரைலேருந்து நாலு முப்பத்தி ஏழு. அந்த டைம் நம்மளால் கரெக்டாக கணக்கிடப்பட முடியுமா அப்படின்னு கேட்டால் செய்ய முடியாது. அப்போ நீங்கள் என்ன செஞ்சுக்கிறீங்க அப்படின்னா, காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு, இல்லை குளிக்க முடியாது எங்களுடைய உடம்பு கண்டிஷன் அப்படி இருக்குது அப்படின்னா பரவாயில்ல, பல்ல விளக்கிட்டு மூஞ்ச கழுவிட்டு நாலு இருபதுலேருந்து நாலு நாற்பத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்கள். ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றுங்க. ஏற்றிட்டு உங்களுடைய கோரிக்கை, இப்போ என் மகன் வந்து ஒரு நல்ல ஒரு அரசு உத்தியோகம் கிடைக்கணும் அப்படின்னாக்கா அரசு உத்தியோகம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உங்களுடைய கோரிக்கையை வச்சுட்டு, அரசு உத்தியோகம் கிடைத்ததற்கு நன்றி, அரசு என் மகனுக்கு அரசு உத்தியோகம் கிடைத்ததற்கு நன்றி. நீங்கள் முடிஞ்ச மாதிரி அந்த நேரத்தில் உங்களுடைய பிரார்த்தனையை வெளிப்படுத்தணும். அதுவும் சந்தோஷமாக ஒரு எமோஷனாக நீங்கள் வந்து வெளிப்படுத்தணும். அதுக்கப்புறமும் நீங்கள் அந்த அந்த இதையே நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு நாட்களுக்குள்ளாரையே உங்களுடைய பிரார்த்தனைக்குரிய வழி கிடைக்கும். நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு அப்படிங்கிறதுக்குரிய ஒரு ஏதாவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க, கம்யூனிகேட் பண்ணுவாங்க, யாராவது குருவாக வந்து உங்களுக்கு வழி காட்டுவாங்க. இல்லை நீங்கள் நினச்ச காரியம் எளிமையான காரியமாக இருந்துச்சுன்னா உடனே நடந்து முடிந்துவிடும். அப்படி ஒரு சக்தி அந்த நேரத்திற்கு உண்டு. முயற்சித்து பாருங்கள். நீங்கள் ரொம்ப எவ்வளோ ட்ரை பண்ணிட்டீங்க, எவ்வளோ கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்பீங்க. ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் உங்களுடைய குரோத்துக்காக, உங்களுடைய வளர்ச்சிக்காக ஸ்பெண்ட் பண்ணி பாருங்களேன். ரொம்ப எளிமையான வழி. நீங்கள் அதுக்கு சீக்கிரமாக தூங்கிடுங்க. ஒரு பத்து மணிக்கெல்லாம் சாப்பிட்டு படுத்து தூங்கிடுங்க. தூங்கிட்டு காலையில் ஒரு நாலு மணிக்கு எந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அழகாக பிரார்த்தனை வைங்க. கண்டிப்பாக அந்த பிரார்த்தனை ஜெயித்தே தீரும். தோக்கிறது அப்படிங்கிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. ரொம்ப எளிமையான வழி, செய்து பலனடையுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கேளுங்க. நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.